ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். என்னை ஒளிரச் செய்து வழிகாட்டும், புது வலுவூட்டி என்னை தேற்றும், என் கடமை என்னவென்று காட்டும், அதை கருத்தாய் புரிந்திட தூண்டும். என்ன நேர்ந்தாலும் நன்றி ஸ்துதி கூறி மகிழ்வேன் என் இறைவா, உந்தன் திருவுளப்படி என்னை நடத்தும். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன்.
கிறிஸ்துக்குள் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 49ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இஸ்ரவேலின் மீட்பரும் அதின் பரிசுத்தருமாகிய கர்த்தர் மனுஷரால் அசட்டை பண்ணப்பட்டவரும் ஜாதியாரால் அருவருக்கப்பட்டவரும் அதிகாரிகளுக்கு ஊழியக்காரனுமாயிருக்கிறவரை நோக்கி, உண்மையுள்ள கர்த்தர் நிமித்தமும் உம்மை தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் பரிசுத்தர் நிமித்தமும் ராஜாக்கள் கண்டு எழுந்திருந்து பிரபுக்கள் பணிந்து கொள்வார்கள் என்று சொல்லுகிறார். இந்த பகுதி கூட யாரை குறித்து சொல்லப்படுதுன்னா, நேற்று நம்ம பார்த்த மாதிரி கிறிஸ்துவை தான், இயேசு கிறிஸ்துவை பற்றி தான் சொல்லப்படுகிறது. பிதா சொல்றாரு, இஸ்ரவேலின் மீட்பர் அப்படின்னு சொல்றாரு. இஸ்ரவேலுக்கு மீட்பை கொடுக்க வந்தவர் யாரு? இயேசு கிறிஸ்து தான். இஸ்ரவேலுக்கு மட்டுமல்ல, புறஜாதிகளுக்கும் அவர் மீட்பை கொடுத்திருக்கிறாரு. அதில் பரிசுத்தருமாகிய கர்த்தர். அப்புறம் பரிசுத்தர், பரிசுத்தமான ஒரு கர்த்தர், மனுஷரால் அசட்டை பண்ணப்பட்டவரும். மனுஷரால் யார் அசட்டை பண்ணப்பட்டா? இயேசு கிறிஸ்து தான் அசட்டை பண்ணப்பட்டா. ஜாதியரால் அருவருக்கப்பட்டவரும், ஜாதிகளால் அருவருக்கப்பட்டவரும் அவர் தான். ஏன்னா அவரை வந்து போஜன பானம் பண்ணுகிறவனா வந்திருக்கான், போஜன பிரியனா வந்திருக்கிறான் அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப ஆண்டவரை நிந்திப்பாங்க அந்த நாளில்.
ஆனால் அருவருப்பாக பார்ப்பாங்க. அவர் வந்து எல்லாரோடும் பந்தி இருப்பார்லாம், இவர் வந்து ஏழைகளோட பந்தி இருக்கார், கீழ் ஜாதி மக்களோட பந்தி இருக்காருன்னு அவர் அருவருப்பாக நினைப்பாங்க. அதான் ஜாதியரால் அருவருக்கப்பட்டவரும் அதிகாரிகளுக்கு ஊழியக்காரனுமாக இருக்கிறவர். அதிகாரிகளுக்கு ஊழியக்காரன். அவர் சொல்றார், நான் வந்து ஊழியம் கொள்ள வரவில்லை, ஊழியம் செய்ய வந்தேன் அப்படின்னாரு. ஏன்னா எல்லாருக்கும் அவர் வந்து என்ன சார் பணிஞ்சு போவார், தாழ்ந்து போவார். அந்த வியாழன் அன்று கூட அவர் என்ன செய்வார், சிலுவையில் அடிக்கப்படுற முந்த நாள் இரவில் கூட அவர் என்ன செய்வார், எல்லாரோட சீசர்களுடைய கால்களை என்ன செய்வார், கழுவுவார். அந்த அதிகாரிகளுக்கு ஊழியக்காரனுமாக இருக்கிற நோக்கி உண்மையுள்ள கர்த்தர் நிமித்தமும் உம்மை தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் பரிசுத்த நிமித்தமும் ராஜாக்கள் கண்டு எழுந்திருந்து பிரபுக்கள் பணிந்து கொள்வார்கள் என்று சொல்லுகிறார். அதனால கர்த்தர் அவருக்கு ஒரு மேன்மையை கொடுத்தார். எப்படி? ராஜாக்கள் கண்டு எழுந்திருப்பாங்க, பிரபுக்கள் பணிந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால கூட உலகத்தில் பார்த்தீங்கன்னா பணம் இருக்கவங்களுக்கு தான் ரொம்ப மதிப்பு கொடுப்பாங்க. ஆனால் ஆண்டவர் அப்படி கிடையாது. அவர் மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறவர். அவர் சொல்றார், ராஜாக்கள் கண்டு எழுந்திருந்து பிரபுக்கள் பணிந்து கொள்வார்கள் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட ஒரு பெரிய கிருபை யாருக்கு கிடைக்குன்னா, மூத்த சகோதரனா இயேசு கிறிஸ்து கிடைச்சது. அதே கிருபையை அவருடைய உடன் பிறப்புகளாகி நமக்கு என்ன செய்தது கிடைக்குது. அதான் ஆண்டவர் சொல்றார், இஸ்ரவேலின் பரிசுத்த நிமித்தமும் உம்மை தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் பரிசுத்த நிமித்தமும் உண்மையுள்ள கர்த்தர் நிமித்தமும் ராஜாக்கள் கண்டு எழுந்திருந்து பிரபுக்கள் பணிந்து கொள்வார்கள் என்று சொல்லுகிறார். அதனால் ஒரு மேன்மையை கொடுப்பேன் அப்படிங்கிறார். அதான் என்னுடைய அர்த்தம். ராஜாக்கள் கண்டு எழுந்திருந்து பிரபுக்கள் பணிந்து கொள்வார்கள். இந்த மேன்மையை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். அந்த மேன்மை வந்து மனுஷரால் கொடுக்கப்படுவதல்ல, கர்த்தரால் கொடுக்கப்படுகிற ஒரு மேன்மை. ஆண்டவருடைய நாமத்துக்கு சாட்சியாக நான் கூட என்ன சொல்வேன், நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், அத்திப்பெருமேட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு 30-32 வருஷமாக அங்கே வேலை பார்த்தேன். 32 வருஷமாக அங்கே வேலை பார்த்தேன். ஆனால் அங்கே இருந்துட்டு ஆண்டவர் வந்து அங்கே எனக்கு எத்தனையோ ஆத்துமாக்களை அங்கே தந்தார். எத்தனையோ பேருக்கு ஆண்டவருடைய அன்பை அறிவிக்கவும் அன்பாக பழகவும் இங்கே கிருபை செஞ்சார். கடைசி ஒரு வருஷம் எனக்கு வந்து ப்ரொமோஷனில் விழுப்புரம் போனேன். அங்கே போய் பார்த்தீங்கன்னா எனக்கு அங்கேயும் அளவில்லாத மக்கள் ஆண்டவர் தந்தார். அன்பு செலுத்துகிற மக்கள், உதவி செய்கிற மக்கள், ஆச்சரியமாக இருக்கும். ராஜாக்கள் கண்டு எழுந்திருந்து பிரபுக்கள் பணிந்து கொள்வார்கள் என்ற வார்த்தையின்படி எங்கே போனாலும் ஆண்டவருடைய கிருபையினால் அவ்வளோ ஒரு மதிப்போட மரியாதையோடு ஆண்டவர் வச்சுருப்பார். ஏன்னா அவருடைய பிள்ளைகளை நான் ஆஃபீஸுக்கு போனால் கூட அப்படி என்ன செய்வாங்க, நல்லா ரொம்ப ரிசீவ் பண்ணுவாங்க, நல்லா வரவேற்று உட்கார வச்சு. அப்போல்லாம் நம்ம பகுதிகளை கூட அப்படி கிடையாது. அந்த பகுதிகளை ரொம்ப கனம் பண்ணுவாங்க, மக்களை மதிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு ஆண்டவர் வந்து ரிட்டையர்ட் நேரத்தில் என்னை கொண்டு போனார் பாருங்க. இல்லை அப்படின்னா ரிட்டையர்ட் நேரத்துலலாம் ரொம்ப அலக்கழிவாக இருக்கும். ஆஃபீஸில் ஒரு வேலை செஞ்சு தர மாட்டாங்க, அப்படியெல்லாம் இருக்கும். ஆனால் எனக்கு அங்கே வாங்க வாங்கன்னு சொல்லி அவங்களே எல்லாம் பார்த்து பார்த்து என்னுடைய எஸ்ஆர் புக்கில் பார்த்து பார்த்து எனக்கு என்னெல்லாம் பண்ணலை, என்ன சலுகை கொடுக்கல, என்ன குறை வச்சுருக்காங்கன்னு பார்த்து பார்த்து, ஏன் நம்ம வந்து ஆண்டவரை தேடும்போது அவர் நம்முடைய காரியங்களை பார்த்துக்கொள்வார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொன்ன வார்த்தையை என்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நிறைவேற்றினார். அதை கண்கூடாக பார்த்தேன். நாமும் கூட இன்னும் ஆண்டவருக்கு முதலிடம் கொடுப்போம். அவர் நம்மை நிச்சயமாக என்ன செய்வார்? உயர்த்துவார். ஆமென். பரிசுத்தர் பரிசுத்தரே, பரலோக ராஜாவே, எப்போதும் இருப்பவரே, இனிமேலும் வருபவரே. அப்பாவை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் செய்த